வணக்கம். இன்று வீட்டை எவ்வாறு அழகுபடுத்துதல் மற்றும் மனதை எவ்வாறு அழகுபடுத்தலாம் என்பதை பார்ப்போம். அது வீட்டை சுத்தம் செய்தல் அப்படின்னா, வீட்டை சுத்தம் செய்தால் பல வழிகள் உள்ளன. வீட்டை சுத்தம் செய்வது என்பது ஒரு ஒரு வேலை மட்டுமல்லாமல் அது ஒரு நல்ல ஒரு கலையும் நல்ல பழக்க வழக்கமும் ஆகும். உங்கள் வீட்டை சுத்தமாக வை வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். அதே போல் நம்ம மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அது அப்படி இருந்தால் தான் அதில் கவலைகள், கோபங்கள் ஆகியவற்றையெல்லாம் வந்து நம்ம மனதிலையும் வைத்திருக்கக்கூடாது. அதையும் வந்து நம்ம சுத்தம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வந்து மனதையும் உடம்பையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எனவே எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் அதை சுத்தம் செய்தால்தான் நம்மளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதுபோல் நம்ம எவ்வளவு கற்று அறிந்து தேர்ந்தாலும் மனதில் உள்ள குப்பைகளை வந்து அதை சுத்தம் செய்தால்தான் மனதையும் நம்ம வந்து ஆரோக்கியமாக வைத்து வாழ முடியும். அதாவது குடு எப்படி நம்ம வீட்டை சுத்தம் செய்யலாம் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒத்துழைக்கணும். வீட்டில் உள்ள அனைவரும் சுத்தம் செய்யணும். அந்த வீட்டை வந்து நல்லா சுத்தப்படுத்தணும். அது வந்து வீட்டை அழகுபடுத்தும் போது அது நல்லா சுத்தமாக இருக்கும். அதுபோல் மற்றவர்களை நம்ம வீட்டில் உள்ள உறுப்பினர்களையும் நல்ல ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லி அவங்க மனதையும் வந்து நம்ம ஆரோக்கியப்படுத்தணும். எல்லா உறுப்பினர்களும் வீட்டுக்கும் ஒத்துழைக்கணும். அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்லதை எடுத்து சொல்லி அவர்களை வந்து நல்வழிப்படுத்தணும். மற்ற வீட்டை வந்து காற்றோட்டமாக வைத்திருக்க வேண்டும். வீடு நல்லா அப்படி இருந்தால் தான் நல்லா வீடு கிருமிகள் மற்றும் நாற்றங்கள்லாம் நீங்கும். அப்புறம் கழிவுகளெல்லாம் அகற்றணும். குப்பைகளெல்லாம் அகற்றி நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். இப்படி செஞ்சாலும் நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். அதுபோல் துணிகள்லாம் துவைத்து அழுக்கெல்லாம் எடுத்துடணும். அப்புறம் சமையல் மற்றும் குளியலறையெல்லாம் நல்லா சுத்தம் செய்ய நல்லா நீட்டாக வச்சுக்கணும். அது போல் பாக்டீரியா, வைரஸ், கிருமியெல்லாம் போகும். தூசு தட்டியெல்லாம் துடைச்சி ஒட்டடெல்லாம் அடித்து சுத்தமாக வச்சுக்கணும். அதுபோல் தேவையற்ற பொருட்களை எல்லாம் நீக்கணும். அதே போல் தேவையற்ற துன்பங்கள் அதெல்லாம் நம்ம உறுப்பினர்களுக்கு எடுத்துக்கூறி அவர்களையும் நல்வழிப்படுத்தணும். இது போல் செஞ்சாலே வீட்டில் உள்ள நல்லா அழகுபடும். அதே போல் நம்மளுடைய மனிதனுடைய ஆரோக்கியமும் மேம்படும். மனிதனும் ஆரோக்கியமாக இருக்கணும், வீடும் ஆரோக்கியமாக இருக்கணும். நன்றி.